தலைவன் வண்டுமுருகன் முருகன் அண்ணன் கருமை நிற கண்ணன் பேச்சிலே மன்னன் சிந்தனை சிற்பி சைனடி குப்பி செயல் சிங்கம் பிரச்சார பீரங்கி ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர் குணம் கொண்ட போர்வாள் என்று போற்றப்படும் எங்களுடைய வட்ட செயலாளர் வண்டுமுருகன் அவர்களை இப்பொழுது உங்கள் முன்னே வீர உரையாற்ற வருமாறு அழைத்து உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வாங்கினேன் போட பேசும்போது அதெல்லாம் பொறுத்தது ஐயோ நம்ம மைண்ட் அங்க போகுது சுத்தி வளர்ச்சி பேச விரும்பல எதிர்கட்சி காரண பார்த்து கேட்கிறேன் அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா என்ன பண்ண என் கட்சிக்கார என்னையா தப்பு பண்ணா ஏதோ ஒரு போல ராங்கா போட்டிருக்கான் ராங் நம்பர் தான் சாரி சொல்லிட்டு வச்சிருக்கேன் அதானே உலக வழக்கம் அவ விட்டுட்டு 50 பேர் சென்ட் ஆட்டோல வந்து ஏ கட்சிக்காரர் ஸ்பாட்ல வச்சு தூவல வந்து தொமச்சிருக்கீங்க நீங்க மாப்ள இவன் தான் எங்கயோ செமத்தியா வாங்கி இங்க வந்து வேற ஏதோ வாங்குற மாதிரி அவுத்துறான் பாத்தியா அட அடிச்சாலும் பரவாயில்லையா போற வர சின்ன பிள்ளைலாம் விட்டு இவன் அடிச்சு பழைக்கிறானால வேற அசிங்க பத்திக்கிங்க நீங்க பழைய இருக்குதே என்ன பாடியா இல்ல பண்ணி கூடமா ஏதோ அந்த பையன் பாடியில எனர்ஜி இருந்தால எஸ்கேப் ஆக காயா உன்ன கிட்ட ஒரு இருந்தா இந்த கட்சி யார் காப்பாத்துது அவ ஃபேமிலி யார் மெயின்டெய்ன் பண்றது இவ்வளவு ஏன் குஜராத்ல கூட ஒரு சம்பவம் நடந்துச்சு இதே பையனை ஒரு கட்சிக்காரன் கொண்டு போய் வச்சு அடிக்கிறாயா ஆனால் அவன் இந்த அளவுக்கு சப்படுக்கலை ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சு அடிச்சு அனுப்பிட்டான் அது எப்படி பிள்ளைக்கு வழங்கிக்க கூடாதுங்கிறதுக்காக ஒரு ஆப்பு பிராங்கை வாங்கி ஊற்று விட்டு அடிச்சுக்காய் அந்த நாங்களே உனக்கு தெரியாது என்ன அடி பச்சை தண்ணியை உனக்கு குறுக்காமல் போட்டு அடித்து கிடைக்குது எப்படியெல்லாம் உன் கால்ல வந்து கெட்டனா இறைஞ்ச முன்னையும் உனக்கு வேணாம் எங்ககிட்ட வேணாம் அடி தெடி அரசியல் எங்களுக்கு பண்ண தெரியும் ஆனா நாங்க காற்ற மாட்டோம் காற்ற தெரியாது எங்களுக்கு ஒன்னே ஒன்னே தெரிஞ்சுக்கிறேன் என் கட்சி தொண்டரின் காலிலிருந்து சுண்டு வரையில் ஒரு குண்டுமொழியானவர் வந்தாலும் சரி எதிர்கட்சிக்காரின் தலை தோரம் கட்டி தொங்குவிடும் என்பதை எச்சரித்துக் கொள்கிறேன்